பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை ராசிபலன். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள் மற்றும் எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் சிறிய மாற்றங்கள் இருக்கும். ஆனால் நிதானமாக செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். உங்கள் திறமையை நிரூபிக்க டுடே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரர்கள் உங்கள் முயற்சியை கவனிக்கலாம். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வாடிக்கையாளர்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். வேலை தேடுபவர்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் விரைவில் நல்ல தகவல் வரும். தொழிலில் சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் நிதானமான முடிவுகள் வெற்றியை உறுதி செய்யும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் பழைய கடன்களை அடைப்பதில் கவனம் செலுத்துவது நல்லது. பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுங்கள். தங்கம் மற்றும் நிலப்பரப்பு முதலீடுகள் எதிர்காலத்தில் அதிக லாபம் தரலாம். வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவை அமைதியாக பேசினால் தீர்க்கலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவுகளை வலுப்படுத்த நேரத்தை செலவிடுங்கள். பழைய நண்பர்களுடன் உறவை புதுப்பிக்க சிறந்த நேரம். ஆரோக்கியம். உடல்நிலை நன்றாக இருக்கும். ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு வேண்டும். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சனி பகவானை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். உங்கள் முயற்சி மற்றும் உறுதி வெற்றியை தேடிக்கொண்டு வரும்.